ஒரு புன்னகை அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வாக அமையும் என்றால் அது உங்கள் புன்னகைதான். அப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டின் குரு பெயர்ச்சி ஒன்பதாம் இடத்தில் நடக்கிறது. ஒன்பதாம் இடம் என்பது பெருங்கோணம் என்று சொல்லுகிறோம். ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குரு என்ற பழமொழி கூட ஜோதிடத்தில் உண்டு. அந்த அளவிற்கு ஒன்பதாம் இடம் என்பது சிறப்பு வாய்ந்த இடம். அந்த இடத்தில் குருவானவர் பிரவேசிக்கும் போது மிகப்பெரிய ராஜயோகங்களை நீங்கள் பெறுவீர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. அதாவது வேலை செய்து கொண்டிருக்கிறீர்களா, அதில் மிகப்பெரிய நல்ல பலன். தொழில் செய்து கொண்டிருக்கிறீர்களா, அதில் மிகப்பெரிய ஏற்றம், மிகப்பெரிய லாபம். அல்லது வேலை இல்லாமல் இருக்கிறீர்களா, கண்டிப்பாக உங்களை நீங்கள் விரும்பிய வேலையை நீங்கள் அடைவீர்கள். ஆக தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பு தான் இந்த ஒன்பதாம் இடத்தில் குரு இருப்பது. அது இந்த ஆண்டு முழுக்க மிகப்பெரிய நன்மைகளை செய்யும். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே சமயம் தந்தையாரிடம் கருத்து வேறுபாடு இருக்கும் என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அடுத்ததாக ஒன்பதில் இருந்து கொண்டு கன்னிராசியை பார்க்கிறார், மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், ஐந்தாம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறார். ராசியிலேயே ஒருவருக்கு குருவினுடைய பார்வை பதிவது மிகப்பெரிய நன்மை. அதாவது குரு பார்க்க கோடி புண்ணியம் என்று சொல்லுவோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இந்த குருவின் பார்வை ராசியில் படும்போது அந்த பட்டு இருக்கக்கூடிய காலம் முழுக்க, அந்த ஓராண்டு காலம் முழுக்க ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். மனம் வந்து தெளிவாக இருக்கும். எதை பற்றியும் போட்டு திங்க் பண்ணிட்டு இல்லை வருத்தப்பட்டுட்டு இருந்த நிலை மாறி எந்த நிலமும் புத்துணர்ச்சியாகவே இருக்கும். பார்வை கூர்மையாகும், மனம் தெளிவாகும், எல்லோராலும் காரணமே இல்லாமல் மதிக்கப்படுவீர்கள். இதுதான் குருவின் குருவினுடைய அந்த பார்வைக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு என்று சொல்வது. அடுத்தாக மூன்றாம் இடத்தை பார்த்து தைரியத்தை தருகிறார், திடத்தை தருகிறார், கடும் உழைப்பை செய்யக்கூடிய மனநிலையை தருகிறார். எல்லாம் செய்து வெற்றி பெறுவோமா என்று யோசித்து கொண்டிருப்பீர்கள் இல்லையா, கண்டிப்பாக வெற்றி உண்டு. அடுத்து ஐந்தாம் இடத்தை பார்த்து அந்த பூர்வ ஜென்ம புண்ணியத்தினுடைய பலனை உங்களுக்கு செய்ய கடமைப்பட்டு கொண்டிருக்கிறார். பிள்ளை பாக்கியம் இல்லையே என்று ஏங்கியவர்களுக்கு கண்டிப்பாக பிள்ளை உண்டு. அதுபோல் பிள்ளை வழியில் நல்லா படிக்கவில்லை, இல்லை உடல்நிலையில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது என்று புலம்பிக் கொண்டு இருந்தவர்களுக்கு அதற்கான ஒரு தீர்வு கண்டிப்பாக குருவானவர் இந்த வருடம் உங்களுக்கு தருகிறார். பரிகாரம் என்று சொன்னால் ஏழை பெண்களினுடைய திருமணத்திற்கு உதவி புரிந்து வாருங்கள். பணம் படைத்தவர்களாக இருந்தால் மாங்கல்யம் வாங்கி கொடுப்பது, புடவை வாங்கி கொடுப்பது. சாதாரண நிலையில் இருந்தால் ஏதோ உங்களால் முடிந்த உதவிகளை செய்து வந்தீர்களே ஆனால் குருவினுடைய அந்த பார்வை திறன் பலப்படும். மிகப்பெரிய யோகங்களை, நன்மைகளை நீங்கள் பெறுவீர்கள். நன்றி.